வந்து இன்றைக்கி வெந்தயம் போட்டு, வெந்தயம் மட்டும் போட்டு இட்லி பண்ணுறது, இட்லி தோசை இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து எப்பயுமே உளுந்து தான் போடுவோம். அதில் கொஞ்சம் உளுந்து நம்ம வெந்தயம் போட்டு நம்ம எப்பயும் செய்வோம். அது இல்லாமல் வெறும் வெந்தயம் மட்டுமே போட்டு இது பண்ணுவோம். நான் வந்து இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி எடுத்து கழுவி வச்சுருக்கேன். 3 டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இந்த டம்ளரில் வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்ல டீஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இதையும் தண்ணியில் வந்து ஒரு 5 மணி நேரம் எப்பயும் நம்ம ஊற வைக்கிற மாதிரி நம்ம ஊற வச்சுக்கிடுவோம். ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம 5 மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டோம். வெந்தயமும் பாருங்கள் எப்படி வெந்துருக்கு, நல்லா வந்து ஊறி சூப்பராக நம்ம போட்ட 3 ஸ்பூன் வந்து எவ்வளோ நிறையா வந்திருக்கு பாருங்கள். நம்ம அது வந்து இது கிரைண்டரில் போட்டோம்னா முன்னாடி மொதல் வந்து வெறும் வெந்தயத்தை மட்டும் போட்டு மொதல் நல்லா பொங்க பொங்க ஆட்டிக்கிறணும். இது உளுந்து பொங்குன மாதிரி ரொம்ப நல்லா சூப்பராக பொங்கும். நீங்கள் வந்து பயப்படாமல் தாராளமாக இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பர், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து இப்போ இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் தான் நான் போட போகிறேன். பாருங்கள், நம்ம ஊறினதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக அரையும். நான் இதை இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம வந்து அந்த வெந்தயத்தோட 3 டம்ளர் அரிசி போட்டோம் இல்லையா, அதனால் இந்த கொட்டை முத்துன்னு சொல்லுவாங்க, இந்த எண்ணெய் விளக்க நாட்டுவாங்கல்ல, அந்த விதையில 3 இது தோல் உரிச்சிட்டு நம்ம வெந்தயத்தோடையே போட்டு நம்ம ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கிறணும். இது வந்து சில இடங்களில் நம்மளுக்கு கிடைக்காது, டவுன்லாம் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் தருவாங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு முத்து போட்டு நம்ம ஆட்டிக்கிடுவோம். பாருங்க, நம்ம 3 ஸ்பூன் வெந்தயம் எவ்வளவு நல்லா அரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். நல்லா பொங்க பொங்க நல்லா ஆட்டியாச்சு. இதை இப்போ வந்து அரிசி ஆட்டிட்டு வந்துடுவோம். பாருங்க, நல்லா வெந்தயம் நல்லா ஆட்டியாச்சு, அரிசி நல்லா ஆட்டியாச்சு. நம்ம உப்பும் போட்டுட்டேன். நல்லா அடித்து எடுத்துக்கணும். நல்லா எப்பயும் போல் எல்லா மாவும் நம்ம எப்படி ஊற வைப்போம், அடித்து ஊற வைப்போமோ பொங்க வைப்போமோ 8 மணி நேரம், அதே மாதிரிக்கு இதையும் இது பண்ணிக்கிடுவோம். வெயில் இருந்தால் கொஞ்சம் ஒரு 5 மணி நேரத்தில் எடுத்துருங்க. நான் இதை 2 பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன், நிறையா இருக்குது. இப்போ மாவு நல்லா கரைச்சிட்டு நான் 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 8 மணி நேரம் திறந்து பார்ப்போம். Vendhaya idli ஊற வச்சோம்ல, அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். வெறும் வெந்தயம் 3 கிளாஸ் 3 கிளாஸ் வந்து அரிசியும் 3 ஸ்பூன் வந்து வெந்தயமும் போட்டு ஆட்டி வச்சோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா பொங்கி வந்திருக்குதுன்னு. அந்த உளுந்த இது பொங்கும் பார்த்தீங்களா, மேலே புஷ்ஷுன்னு அந்த மாதிரி வராது, இவ்வளோ தான் பொங்கும். இவ்வளோ கெட்டியாக வைக்கக்கூடாது. நம்ம உளுந்து இட்லிக்கு வந்து கெட்டியாக வச்சோம்னா அந்த மாதிரி வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், இவ்வளோ கெட்டியாக இருக்கக்கூடாது. இதில் வந்து நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவோ சோடா உப்பு உங்களுக்கு எது இருக்கோ அதை கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு இதில் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலந்துக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கோ, ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம எவ்வளோ தண்ணியாக வச்சாலும் ரொம்ப கெட்டியாக வந்துடும். நம்ம இட்லி வந்து சாதாரண இட்லி உளுந்த இட்லி ஊற்றுறதை விட இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து உளுந்து இட்லி ஊற்றுவோம். இந்த வெந்தய இட்லி இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஆனால் நல்லா இதாக இருக்கும், நல்லா வரும் இட்லி. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக, எந்த வித்தியாசமும் தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயும் இது பண்ணுற இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் தான் ஊற்றுவேன். நீங்கள் துணி ஊற்றி ஊற்றுறதுனால ஊற்றலாம். பாத்திரத்தில் மொதல் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறணும். வச்சு நல்லா ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் தான் இட்லி பார்த்து இதை எடுத்து நம்ம வைக்கணும். அதில் வந்துருச்சு. ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வச்சுருவோம். வச்சுட்டு மூடிடுவோம். வேகட்டும், 10 நிமிஷம் சென்று பார்ப்போம். வந்துருச்சான்னு இப்போ பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக வெந்திருக்கு. மூடி வச்சிருவோம், ஆஃப் பண்ணிடுவோம். ஹீட் ஆறின உடனே எடுப்போம் இட்லியை. பாருங்க, எவ்வளோ ஸ்பாஞ்சியாக நல்லா வந்து இட்லி வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். பாருங்கள், எந்த வித்தியாசமும் இருக்காது. வெந்தயம் போட்டதுனால கசக்கெல்லாம் செய்யாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், தெரியுதா? நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த வித்தியாசமும் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.